வணக்கம் யூடியூப் அன்பர்களே, இன்று ரைஸ் குக்கரை பற்றிய விளக்க உரை அளிக்கிறேன். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணும்படியும் கேட்டுக்கொள்கிறேன். தற்பொழுது இப்பொழுது உங்களுக்கு ரைஸ் குக்கரை பற்றி காண்பிக்கிறேன். இதுதான் rice cooker, electrical electrical rice cooker. இதனுடைய ஹாட் ஹாட் பிளேட் பொருத்தப்பட்டுள்ளது. இதுதான் ஹாட் பிளேட். இந்த அலுமினியத்தால் உள்ள ரவுண்டாக உள்ளது, அதுதான் ஹாட் பிளேட். இது வந்து சுவிட்ச், இந்த சுவிட்ச் ஆட்டோ சுவிட்ச். இதனுள்ளே இதை வைக்கும் பொழுது, இந்த சட்டியை வைக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக இது ஒர்க்கிங் கண்டிஷன், அதாவது வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. இதன் அடியில் இதன் உபபாகங்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இந்த உபபாகங்களை அனைவருக்கும் தெரியும்படி காட்டுகிறேன், பாருங்கள். இதோ இருக்கிறதே, இதுதான் எலிமெண்ட். இந்த ரவுண்டாக தெரிகிறது பாருங்க அலுமினியத்தால். இது எரிக்கா வயரினால் போர்சலைன் பவுடரினால் திணிக்கப்பட்டு அது தயாரிக்கப்படுகிறது. அது சூடு சூடு உண்டாகும். அது வெறும வெறும் எரிக்கா வயரை போட்டால் எரிந்து விடும் அந்த எரிக்கா வயர். அதனால் இது போர்சலைன் பவுடரில் கொட்டி இந்த போர்சலைன் காம்பவுண்ட் பண்ணி அதை தயாரிக்கிறார்கள். இதுதான் அந்த சுவிட்சு. உள்ளே காமித்தேனே அந்த சுவிட்சு இது. இதை பாருங்கள், மேலும் கீழுமாக வருகிறது. இதில் ஆட்டோமேட்டிக், இது காயிலினுடைய டெர்மினேட்டிங் பகுதி, காயிலினுடைய டெர்மினேட்டிங் ஏரியா இது. இது தெர்மோஸ்டட் சுவிட்சு. இதில் பைமெட்டல் பொருத்தப்பட்டுள்ளது. இது தனக்குத்தானே ஆட்டோமேட்டிக்காக டெம்பரேச்சருக்கு தகுந்தபடி தகுந்தாற்போல் இது இயங்க ஆரம்பிக்கும். இயங்க ஆரம்பித்து விட்டவுடன் குக்கிங் செய்யப்படும், குக்கிங் தயாரிக்கப்படும். இது ரைஸ் ரைஸ் தயாரிக்கப்படும். தயாரிக்கப்பட்டவுடன் ஆட்டோமேட்டிக்காகவே நின்றுவிடும் இந்த ரைஸ் குக்கர். இது எலக்ட்ரிக்கல் குக்கர். இது இருநூத்தி இருபது வோல்ட்டில் இயங்கக்கூடிய ஒரு குக்கர். இதனுடைய வாட்ஸ் எடுத்துக்கொண்டால் ஒன்னரை கிலோவாட், ரெண்டு கிலோவாட், ஆயிரம் வாட்ஸ் இப்படி கணக்கில் இது தயாரிக்கப்படுகிறது. அனைவரும் இதை பார்த்து எனக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். அடுத்து அடுத்து சில மின் சாதனங்களை அனைவருக்கும் காண்பிக்க விரும்புகிறேன். வணக்கம்.